We the Phoenix.
வணக்கம். கலைச்சொற்கள்: வால்நட் அக்கரூட்டு, ஹெர்ப்ஸ் அக்கி, இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், செஸ்பானியா அகத்தி, ஆங்கல்லி ட்ரீ அகில், பிரிண்டிங் அச்சடித்தல், கம்போசிங் ஸ்டிக் அச்சுக்கோப்பான், கேலி அச்சுத்தட்டு, லினோடைப் வரி அச்சு, கம்ப்யூட்டரைஸ்டு டைப்செட்டிங் கணிப்பொறி அச்சுக்கோத்தல். எலக்ட்ரானிக்ஸ் மின்ம எழுத்தாக்கம், அஃபிட்ஸ் அசுவுணி, பிளான்ட் லைஸ் செடிப்பேன்கள், லீச் அட்டை, டோன்சில் அடிநாச்சதை, ஸ்ட்ராட்டோஸ்பியர் அடுக்கு காற்று மண்டலம், இன்குபேட்டர் அடைகாக்கும் பெட்டி, மீசிலஸ் அம்மை, வாக்சினேஷன் அம்மை குத்தல், ஃபேட்டி ஆசிட்ஸ் கொழுப்பு அமிலம். வேக்ஸ் அரக்கு, ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ் அலங்கார மீன்கள், சிஃபோன் வடிகுழாய், அக்குபஞ்சர் அலகு குத்துதல், ஆன்ட் ஈட்டர் அலங்கு, தெர்மல் கரண்ட் அனல் மின்சாரம், ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அனிச்சை செயல், ஆக்சிடேஷன் ஆக்சிகரணம், ஸ்பேஸ் கிராஃப்ட் ஆகாய கப்பல், வேப்பரைசேஷன் ஆவியாதல். டீப் சீ அனிமல்ஸ் ஆழ்கடல் விலங்குகள், அலர்ஜி ஒவ்வாமை, ஒயிட் மெட்டல் வெண் உலோகம், பைனாகுலர் டெலஸ்கோப் இணைப்பார்வை தொலைநோக்கி, மெக்கானிக்ஸ் இயக்கவியல், ஃபீல்ட் தியரி புலக்கோட்பாடு, சர்க்குலேட்டரி சிஸ்டம் இரத்த மண்டலம், வெயின்ஸ் இரத்த குழாய் சிரைகள், ஆர்டரிஸ் இரத்த குழாய் தமனிகள், கேபிலரிஸ் இரத்த குழாய் தந்துகிகள். லேண்டர் கோளிறங்கு கலம், லேண்ட் ரோவர் நில உளவி, பக் ஸ்கிராப்பர் மண்வாரி, பிரிண்டிங் ரெகுலேட்டர் அச்சு சீரியக்கி, குரோனிக் இன்ஃப்ளேஷன் நீடிப்பு பணவீக்கம், கவுண்டர் டிராவலிங் டியூட்டி எதிர்வு தீர்வை, மர்சீரியா குவாட்ரிஃபோலியா நீர் ஆவாரை அல்லது அரைக்கீரை, ஆக்ஸ்டெ ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலண்டம் ஊசிப்பாலை, அல்ஸ்டோனியா ஸ்காலரிஸ் ஏழிலை பாலை, கிளைஸ்டாந்தஸ் கோலினஸ் ஒடுக்கன்.
மர்சீலியா குவாட்ரிஃபோலியா நீர் ஆவாரை அல்லது அரைக்கீரை. ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலென்டம் ஊசிப்பாலை. அல்ஸ்டோனியா ஸ்கோலாரிஸ் ஏழிலைப்பாலை. கிளையஸ்டாந்தஸ் கோலினஸ் உடுக்கன். கிரைண்டர் மின்குழலி. மிக்சி மின்சுழலி. கோல்டு ஸ்டோரேஜ் பதனக் காப்பறை. கோல்டு ரூம் பதனக் கிடங்கு. ரெஃப்ரிஜரேஷன் குளிர்பதனம். ஃபொனடிக்ஸ் ஒலிபியல். ஃபொனாலஜி ஒலியனியியல். மார்ஃபாலஜி உருபனியல். சின்டெக்ஸ் தொடரியல். செமாண்டிக்ஸ் பொருள்கோன்மையியல். டிஸ்கிளைமர் பொறுப்பு துறப்பு. அப்டேட்டட் இற்றைப்படுத்தப்பட்டது. காப்பிரைட் பதிப்புரிமை. பேட்டன்ட் காப்புரிமை. இமிகிரேஷன் குடிவரவு. எமிகிரேஷன் குடி அகழ்வு. பெர்சனாலிட்டி ஆளுமை. கவர்னன்ஸ் ஆளுகை. அக்காமடேஷன் உறைவிடம். பேஸ்லெஸ் அடிப்படையற்றது. ஏரியல் காற்றில் உலவுகின்ற. அசாசினேஷன் அரசியல் கொலை. கேஸ்டிகேட் குற்றம் கடிதல். டிஸ்ஹார்ட்டன்ட் மனமுடைதல். டிஸ்லொகேட் தாறுமாறாக்குதல். எக்ஸ்போஷர் ஊரறிய செய்தல் அலர். ஈவென்ட்ஃபுல் நிகழ்வுகள் நிறைந்தது. ஜெனரஸ் பெருந்தகைமை. நரல்டு திருகு. ஹரி விரைவு. இம்பார்ஷியல் நடுவுநிலை. இன்டிஸ்டிங்யூஷபிள் பாகுபடுத்த ஒணாத. லாஃபபிள் நகைக்கத்தக்கது. லாப்ஸ் செய்யாமை. மானுமெண்டல் நினைவுகூரத்தக்கது. மல்டிடியூடினியஸ் எண்ணிறந்தது. பெடன்ட் கல்விச்சறுக்கு. பெரூசல் கூர்ந்தாய்தல். ரேடியன்ஸ் ஒளிருதல். ரிலையன்ஸ் நம்பகத்தன்மை. சாங்க்டினோமியஸ் போலிப் புனிதத்தன்மை. சீமி இனிமையற்றது. யூஸ்லெஸ் பயனற்றது. கிரீன் ஐட் பொறாமை உணர்வு. லாஃபிங் ஸ்டாக் எள்ளி நகையாடத்தக்கது. ஸ்டோனி ஹார்ட் கல்மனம். டங் டைட் பேச்சற்ற நிலை. சீ சேஞ்ச் கடலளவு மாற்றம். டவரிங் பேஷன் மனை மலையென பெருகும் ஆவல் திருகு. யோமன்ஸ் சர்வீஸ் பலன் நாடாத பெரும் பணி.
லாங் ஹேர்ட் நீள்முடி கொண்டவன். லவ் அஃபேர் காதல் விவகாரம். அஃபோரிசம் முதுமொழி. அல்லூஷன் மறைமுகமாக குறிப்பிடுதல். அலிட்ரேஷன் மோனைத்தொடை. அனஃபோரா அந்தாதி தொடை. அனஸ்ட்ரோஃபி சொல் வரிசைகளை தலைகீழாக மாற்றிக் கூறுதல். அல்லகோரி உருவகக் கதை. ஆம்ஃபிபொலோகியா இரட்டுற மொழிதல். அனகோயெனோசிஸ் அனகோயென் அனகோயெனோசிஸ் முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி. அனகோயெனோசிஸ் முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லணி. அல்லகோரி உருவகக் கதை. ஆம்ஃபிபொலோகியா இரட்டுற மொழிதல். அனகோயெனோசிஸ் முடிவு விளைவை குறிப்பிடும் சொல்லணி. பாம்பாஸ்ட் ஆரவார மொழி. செசூரா கவிதையின் இயற்கையான ஒலி நிறுத்தம். எபிதட் அடைமொழி. ஈக்யூவொகேஷன் ஒரு சொல் பன்மொழி. ஹைப்பர்போல் உயர்வு நவிற்சி. ஐரனி முரண்தொடை. லிட்டோட்டஸ் குறைவு நவிற்சி. மெட்டோனிமி பொருளாகுபெயர். மெட்டஃபர் உருவகம். மாலப்ராபிசம் நகைப்புண்டாக்கும் சொல் குளறுபடி. நியோலாகிசம் புதிய சொல் சொற்றொடர் ஆக்கம். ஆக்சிமோரான் சொல் முரணணி. பாரடாக்ஸ் முரண்பாடு போலத் தோன்றும் மெய்யுரை. பாரலலிசம் இருசொல் இயைபணி. பாரந்தீசிஸ் தலைமை பொருள்குன்றாத நயச்செருகல். பெடன்ட்ரி கல்விச் செருக்கு. புரோலப்சிஸ் புரோலப்சிஸ் மறுப்பை எதிர்நோக்கி உரிய பதிலினை முன்கூட்டியே உரைத்தல். புரோலப்சிஸ் மறுப்பை எதிர்நோக்கி உரிய பதிலினை முன்கூட்டியே உரைத்தல். பெர்சோனிஃபிகேஷன் உயர்திணைப் பண்புகளை அஃறிணைக்கு ஏற்றிச் சொல்லுதல். பன் சிலேடை நயம். ரிப்பார்ட்டி அறிவுக் கூர்மையுடன் பதிலிறுத்தல். ரிப்பிடேஷன் கூறியது கூறல். சர்க்காசம் வஞ்சப் புகழ்ச்சி. சாலிலோக்கி தனிமொழி. சிமிலி உவமை. கோல்ட் ஸ்டோரேஜ் பதனக் காப்பறை. கோல்டு ரூம் பதனக் கிடங்கு. ரெஃப்ரிஜரேஷன் குளிர்பதனம்.
மெடிக்கல் மருத்துவம். என்ஜினியரிங் பொறியியல். வெட்டினரி மெடிசன் கால்நடை மருத்துவம். லா சட்டம். அக்ரிகல்ச்சர் வேளாண்மை. ஃபிசிக்ஸ் இயற்பியல். கெமிஸ்ட்ரி வேதியியல். பாட்டனி தாவரவியல். ஜுவாலஜி விலங்கியல். மேத்தமெட்டிக்ஸ் கணிதம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியியல். எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம். காமர்ஸ் வணிகவியல். ஹிஸ்ட்ரி வரலாறு. ஜியாகிரஃபி புவியியல். பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் அறிவியல். பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பொதுத்துறை ஆட்சியியல். ஃபாரஸ்ட்ரி காட்டியல். ஆஸ்ட்ரானமி வானியல். ஃபைன் ஆர்ட்ஸ் கவின் கலைகள். Plug and play manufacturing facility செருகி உபயோகி தயாரிப்பு வசதிகள். O E M S original equipment manufacturer அசல் துணைக்கருவி உற்பத்தியாளர். சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனுஃபேக்சரர் மின்விசை சேமிப்பு உள்கட்டமைப்பு உற்பத்தியாளர். இன்டர்னல் கம்பஷன் என்ஜின் உள் எரிப்பு எந்திரம். டிமாண்ட் சைடு இன்சென்டிவ் தேவை தரப்பு ஊக்கத்தொகை. கிரம்பிள் ஜோன் விபத்து தடுப்பு பகுதி. ஃபோட்டோ புரோட்டோடைப்பிங் முன்மாதிரி. இஎஃப்ஏ துணை கருவிகள் நிதி உடன்பாடு. ஜீரோ கனெக்ஷன் காஸ்ட் கட்டணமில்லா இணைப்பு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் கணினியியல். பிளக் இன் ஹைபிரிட் வெஹிக்கிள்ஸ் மின்னூட்டத்தக்க கலப்பின வாகனங்கள். கமர்ஷியல் ஃப்ளீட்ஸ் வணிக வண்டித்தொகுதி. ஃபோனாலஜி ஒலியனியல். சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள் எரிப்பு இயந்திரம். மார்ஃபாலஜி உருபனியல். சின்டாக்ஸ் தொடரியல். செமாட்டிக்ஸ் பொருள்கோன்மையியல். பிராக்மாட்டிக் உரைக்கோன்மையியல். ப்ராப்பர் நவுன் சிறப்பு பெயர். ப்ரனவுன் பதிலிடு பெயர். இன்டராகேட்டிவ் ப்ரனவுன் வினா பதிலிடு பெயர். ரிஃப்ளெக்சிவ் ப்ரனவுன் தற்சுட்டு பெயர். பார்ட்டிசிபிள் நவுன் வினையால் அணையும் பெயர். அப்பீலேட்டிவ் பார்ட்டிசிபிள் நவுன் குறிப்பு வினையாலணையும் பெயர். ஜெரண்டல் நவுன் தொழிற்பெயர். கார்டினல் நவுன் எண்ணலளவ பெயர். ஆர்டினல்ஸ் எண்ணுமுறை. ஃபைனைட் வேர்ப் வினைமுற்று. அப்பீலேட்டிவ் வெர்ப் ஃபைனைட் குறிப்பு வினைமுற்று. வெர்ப் பேஸ் வினை அடி.
ஆப்டேட்டிவ் வேர்ப் வியங்கோள் வினை. ஆக்சிலரி வேர்ப் துணை வினை. அட்வர்பியல் பார்ட்டிசிபிள் வினையெச்சம். அப்பீலேட்டிவ் அட்வர்பியல் பேரபோல் குறிப்பு வினையெச்சம். இன்ஃபைனிட்டிவ் பார்ட்டிசிபிள் செயவென எச்சம். அட்ஜெக்டிவ் பார்ட்டிசிபிள் எண்ணலளவப் பெயர். அப்பீலேட்டிவ் அட்ஜெக்டிவல் பார்ட்டிசிபிள் குறிப்பு பெயரெச்சம். அட்ஜெக்டிவல் பார்ட்டிசிபிள் வெர்ப் பேஸ் பெயரெச்ச வினையடி. ஃபைனைட் பார்ட்டிசிபிள் முற்றெச்சம். அட்ஜெக்டிவ் பெயரடை. அட்வர்ப் வினையடை. குவான்டிஃபையர்ஸ் அளவடை. இன்டென்சிஃபையர்ஸ் வல்லடை. டெட்டர்மினர்ஸ் அடை. கிளிட்டிக் ஒட்டு. கம்பேரிசன் வேர்ட் உவம உருபு. கேஸ் மார்க்கர் வேற்றுமை உருபு. போஸ்ட் பொசிஷனல் வேர்ட் பின்னுருபு. எக்ஸ்பிளேட்டிவ் அசை. இன்டர்ஜெக்ஷன் வியப்பு இடைச்சொல். கன்ஜங்ஷன் இணைப்புச் சொல். அட்ஜெக்டிவல் பார்ட்டிசிபிள் நெகட்டிவ் எதிர்மறை பெயரெச்சம். டாட் முற்றுப்புள்ளி. அனீமியா இரத்த சோகை. White winged ant winged white ant ஈசல். லிவர் ஈரல். அனாட்டமி உடல் அமைப்பு. டைஜஸ்டிவ் ட்ராக்ட் உணவுப்பாதை. மேக்னிஃபையிங் கிளாஸ் உருப்பெருக்கும் கண்ணாடி. ஃபர்னேஸ் உலைகள். அல்லாய்ஸ் உலோக கலவைகள். ஃப்ரீசிங் உறைதல். ஃப்ராஸ்ட் உறைபனி. ஸ்ப்ரிங் ஊற்று. ஓல்டு ஃபெய்த்ஃபுல் பழைய நம்பிக்கை. ஃப்ரிக்ஷன் உராய்வு. எக்கோ எதிரொலி. ரோபோட் எந்திரன். மெட்டோரைட்ஸ் எரிகல்கள். மெட்டராய்ட்ஸ் எரிகற்கள். வால்கனோ எரிமலை. ஸ்கெலிட்டல் சிஸ்டம் எலும்பு மண்டலம். மிசைல் ஏவுகணை. ஃபோட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை. லைட் இயர் ஒளியாண்டு. நான் லுமினஸ் பிளானட் ஒளிரா கோளங்கள். ஆல்கே கடற்பாசி. கால்குலேட்டர் கணக்கு பொறி. ரிக்கெட் கணை நோய். ரேடியோ ஆக்டிவிட்டி கதிரியக்கம். சல்ஃபர் கந்தகம்.
ரேடியோ ஆக்டிவிட்டி கதிரியக்கம். சல்ஃபர் கந்தகம். ஹைபிரிட் கலப்பினம். எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் கழிவு மண்டலம். இன்டெஸ்டைன் குடல். லெட் காரீயம். கேட்டில் கால்நடைகள். ஏர் பம்ப் காற்றழுத்தி பம்பு. விண்ட்மில் காற்றாலை. ஏர் கண்டிஷனிங் காற்று பதனாக்கி. மிரேஜ் கானல் நீர். அப்பண்டிக்டிசிஸ் அப்பண்டிசிட்டிஸ் குடல்வால் அழற்சி. அப்பண்டிசிட்டிஸ் அப்பண்டிசிட்டிஸ் குடல்வால் அழற்சி. அப்பண்டிசிட்டிஸ் குடல்வால் அழற்சி. குளோட்டிஸ் குரல்வளை. ஹூக்வாம் கொக்கிப்புழு. டியூபர்குலோசிஸ் என்புருக்கி. கார்போரண்டம் சாணைக்கல். கிளான்ஸ் சுரப்பிகள். சோலார் சிஸ்டம் சூரிய மண்டலம். சைக்ளோன் சூறாவளி. காப்பர் செம்பு. கம்யூனிகேஷன் செய்தி தொடர்பு. அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன் முன்கூட்டியே பாராட்டுதல்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.